பாட்டி சருவா என்னாச்சு உனக்கு எப்படி அடிபட்டுது ஏன் அங்க வித்துக்கிட்டு இருக்கான் எத்த பாச்சு வாசு நல்ல அடி நான் எதிர்பார்த்தேன்னு எதிர்பார்த்தானே அனுப்புறீங்க சரவா நீ முதல்ல சொல்ல எப்படி உனக்கு அடிபட்டுது என்னாச்சு பாஸ்கரு இவன் வாய் கொழுப்புல போய் வாடகிட்டு இருப்பா ஆமா சமைச்சா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நேரம் போய் கேட்டாங்க கட்டி போட்டதான் உண்மைதான் அடிபட்டதும் உண்மை வாடகை வசூல் பண்ண போன இடத்துல நீங்க அனுப்பின நாலு பேர் என்ன சுணுக்க எடுக்க வந்தாங்க அவங்களை நான் எடுத்துட்டேன் அவங்கதான் இப்ப படுத்து படிக்கா இருக்காங்க முடிஞ்சா ஒரு ஆம்புலன்ஸ் அங்க அனுப்பி வைங்க எப்படி பாத்தி என்ன கடை கடை என்ன கடை பார்த்தேன் நம்ம ஜெயிச்சிட்டோம் இனிமே மோகனா இருக்கு நம்ம மேல முழு நம்பிக்கை வந்துரும் அவங்களுக்கு சுத்தையெல்லாம் நம்ம பேரதான் போறாரு இத கொண்டாட நம்ம ரெண்டு கேமலியா அவுட்டோரும் போறோம் மகனா ஐயோ தேவடா அய்யோ கார் வாடு மோதிட்டா போயே ஏழு குண்டலா அய்யோ நான் நீ காரே மோதி நான் இக்கட உண்டு காலு அக்கே உண்டு காலு போயிடு கால போய்

நம்ம பந்து இது இரண்டாவது பங்கன்ன பள்ளி மங்கம்மா சம்சாரம் என்னையாது இந்த பொம்பளை திறவெல்லாம் புரிக்கட்டு இருக்குமே வீட்டை ஏன் சம்சாரம் ரோட்டை இருக்கிற நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணா லாட்ரி சீட்ல கோடி ரூபாய் விழுந்து என் ஜாதகத்துல சொல்லிருந்துச்சு இருந்துச்சு கண்ட நிலத்துல தேடி பார்த்தேன் ஒரு தீம் கிடைக்கல இவதான் கிடைச்சா கழுத்துல தாலிய கட்டி கூட்டு வந்துட்டேன் பாவா அட்ல மட்டும் லாட்ரி சீட்ல டப்பு வந்ததுன்னா போடணும் லேது இல்ல போடணுமா லேது பாவா நீங்க நகை வாங்கணும் வாங்கி பட்டு சீரை கட்டணும் கட்டி பெத்த கார் வாங்கணும்

எதுக்கா குடிசில தங்கணும் நான் சொன்ன மாதிரி கேளு பேசாம கூட்ட பொண்டாட்டி அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு வந்த நீங்க மட்டும் வந்தீங்கன்னா ஒரு தனி மரியாதை கிடைக்கும் அப்பா வந்திருக்கு அர்த்தம் வாசு என்னடா அசந்துட்ட நீ சித்தி அடைஞ்சிட்ட

ஐம்பது வயசுல அவனுக்கு அந்த சபலம் ஐம்பது வயசுல ஒருத்தன் கல்யாணம் பண்ணா அதுக்கு பேரு சபலம் இல்லடா அப்படியே கல்யாணம் பண்ணிய ஏன்னா ஒதுங்க இருக்க கூடாது எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து கெடுக்கிற ஸ்டேட்டஸ் பெரிய ஸ்டேட்டஸ் நீ கையில காசு இல்லாம இருக்கும் நான் மங்காத்தா சீட்டு விளாண்டு கொண்டாந்தே காசு அப்ப எங்கடா போச்சு ஸ்டேட்டஸ் மங்காத்தாவில வராத ஸ்டேட்டஸ் மங்கம்மா வந்தவனு வருதா நம்ம ரெண்டு பேரும் சினிமா தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் வந்து புழப்பு நடத்தினமே அப்ப எங்கடா போச்சு உன் ஸ்டேட்டஸ் எனக்கு தெரிய சப்பா கொஞ்சம் ஆஃப் பண்ணுவை ஹஸ்தி வார்த்தை ஆட்ட பாக்குறாரு

அவர் ரஷ்ய பிரதான மந்திரி இல்லையா பாவாட்டு இதே நான் சின்ன இது நான் அத்த கூத்துரு இது நான் மாமா கூத்துரு அதே நான் சின்ன கூத்துரு கூத்துற ஐயோயோ பெல்லி குதிரை பிச்சிக்கு வெளிய போறையல்ல नुப வார கே 온ற नुபு கண்ட 나이 முதல்லம்மா இருங்க வலி விடுங்க வலிக்கு பேத்து வலிக்கு வலிக்கு வர கொடி நவு தான்டா யாரா போந்துனார் வேற என்ன குத்துறேன்னு தெரியல என்ன ஆனாங்க என்ன இப்படி இருப்பற நிறமாத்து பீபியா மாமா ஏற்கனவே மனசு ரொம்ப கலங்கி போயிருக்கீங்க இந்த நேரத்துல இன்னொரு அதிர்ச்சியான செய்தியை சொல்றேங்கிறதுக்காக நான் வருத்தப்படுறேன் என்ன விஷயம் எப்படி சொல்றதுன்னே தெரியல மாமா வாசு டிவி ஸ்டேஷன்ல வேலை பாக்குறதா சொன்னால நம்மளை ஏமாத்தி போய் சொல்லியிருக்கான்

இன்னைக்கு உன் பொண்டாட்டி அவ வாய் கொழுப்புல எல்லாரும் அசத்துட்டாண்டவாடா ராதா ரமண கோவிந்தா காஞ்சனே ரமண கோவிந்தா வெங்கட் ரமண கோவிந்தா நான் போலாமா நீ இன்னும் அழுகிற கதவை சாத்திருக்கு